திரளாக குழுமியிருக்கின்ற என் உயிரிலும் மேலான சமுதாய சொந்தக்காரர்களே, எங்களோடு இணைந்து பணியாற்றுகின்ற பங்காளிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் இது தேர்தல் காலகட்டம். தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய நம்முடைய அண்ணன் வேட்பாளர் ஓபிஎஸ் அவர்களுக்கு உங்களது பொன்னான சின்னமான பலாப்பழ சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். நம்முடைய கூட்டணி மெகா கூட்டணி. நம்மளோடு அண்ணன் டி டி அவர்கள் இணைந்திருக்கின்றார்கள், அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நம்மளோடு இணைந்திருக்கிறார்கள், நம்முடைய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் நான் இணைந்திருக்கிறேன், சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் நம்மளோடு இணைந்திருக்கின்றார்கள், தேவநாதன் யாதவ் அவர்கள் நம்மளோடு இணைந்திருக்கின்றார்கள், பாரி வேந்தர் அவர்கள் இணைந்திருக்கின்றார்கள், டாக்டர் ஐயா ராமதாசு அவர்கள் நம்மளோடு இணைந்திருக்கின்றார்கள். இப்படி எல்லாரும் சேர்ந்து பெரிய கூட்டணிய திரு மோடிஜி அவர்கள் நம்மளை நியமனம் பண்ணிருக்கார். ஆனா நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் ஒரு வித்தியாசமான மாவட்டம். இன்னைக்கு அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் வந்ததுனால நாங்க ரெண்டு பேரும் சகோதரர். அதாவது தெரியுமா தெரியாதா? முப்பது ஆண்டுகள் சகோதரா இருந்துட்டு இருக்கோம், யாருக்கும் தெரியாது. இப்ப நான் நம்முடைய சகோதரருக்கு ஓட்டு கேட்க வந்திருக்கேன். ரெண்டு பேரும் தேவரும் தேவேந்திரன் ஒற்றுமை ஆயிட்டாங்கிற செய்தி உலகம் முழுவதும் பரவ வேண்டும். நீங்க யாருடைய தயவுலாம் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது மட்டும் இல்ல, ஜெயிக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா தேவர்கள் ஓட்டு மூன்று லட்சம் ஓட்டு இருக்கு, தேவேந்திர ஓட்டு மூணே கால் லட்சம் ஓட்டு இருக்கு. ரெண்டு ஓட்டுகளும் சேர்ந்தா ஜெயிக்கலாம். அதோட அண்ணன் வந்து ஜாதி மதம் பார்க்க மாட்டாரு. எல்லா சமுதாயத்தையும் அரவணைச்சு செல்லக்கூடிய அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தான் முதலமைச்சராக இருந்திருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனாலதான் புரட்சி தலைவி அம்மா யாருக்குமே முதலமைச்சர் பதவி கொடுக்கல. புரட்சி தலைவி அம்மா முதலமைச்சர் பதவி கொடுத்தது நம்முடைய அண்ணன் சகோதரர் ஓபிஎஸ் அண்ணனுக்கு தான். இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்காங்க, ஒரு நல்ல மனிதர், புரட்சி தலைவி அம்மா அவர்களால் பாராட்டப்பட்டவர், ஏழை எளிய மக்களுக்காக உதவக்கூடிய பண்பாளர், ஜாதி மதம் பார்க்கவே மாட்டாரு, எல்லாரும் ஒண்ணுன்னு நினைக்கிறாரு. இன்னைக்கு ராமநாதபுரத்துல நம்ம பங்காளிகள் சண்டையெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சாச்சு. நம்ம எல்லாம் அண்ணன் தம்பியா பழகிட்டோம், ஒட்டாதான் இருக்கோம். இந்த அரசியல் சதிக்கார சண்டாளங்க பிரிச்சு வச்சுட்டாங்க. இனிமே அதுக்கு வேலையே இல்லை. அதனால யாருக்கு ஓட்டு போடணும்? யாருக்கு? பலாப்பழம் மறந்துடக்கூடாது. நம்ம இதுக்கு முன்னால யாருக்கெல்லாமே ஓட்டு போட்டோம், எல்லாருக்கும் ஓட்டு போட்டாச்சு. இப்ப நமக்கு நமக்காக நம்ம அண்ணனுக்காக போடணும்னா யாருக்கு போடணும்? பலாப்பழம் மறந்துடக்கூடாது. சரி, அதோட மட்டும் இல்ல, நீங்க இப்ப திமுக காரங்க வராங்க, நவாஸ் கனியா சரி வராரு, அவரு வந்து பிரதமர் வேட்பாளர் யாருன்னு சொல்லுவாரு?
சொல்ல முடியாதுல்ல. அப்ப அவருக்கு எப்படி ஓட்டு போட முடியும்? முடியாது. சரி, அண்ணன் எடப்பாடி வராருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் யாரை கொஞ்சம் சொல்ல போறாரு? அப்ப ரெண்டு பேருக்கும் பிரதமர் வேட்பாளர் இல்ல. அப்ப நம்முடைய அண்ணன் ஓபிஎஸ் அண்ணனும் எனக்கும் யாரு தெரியுமா பிரதமர்? மோடி. மோடி மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, இந்திய மக்களால் உறுதி செய்யப்பட்டவர் தான் மோடி. மறந்துடாதங்க. அப்ப அண்ணன் ஜெயிச்சு பக்கத்துல போய் மோடி அண்ணனுக்கும் எனக்கும் ரொம்ப பழக்கம், ஓபிஎஸ் அண்ணனுக்கும் ரொம்ப நெருங்கிய நண்பர் மோடி. ஆக ரெண்டு பேருக்கு நெருங்கியவரா இருக்கறனால அவர் பக்கத்துல பாராளுமன்றத்துல போயிருந்து ராமநாத டிஸ்ட்ரிக்ட் மேன்மைப்படுத்த உதவார்ல. அப்ப நீங்க கண்டிப்பா யாருக்கு போடணும்? பலாப்பழத்துக்கு போடணும். அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் ஜெயிக்கணும். பாருங்க, ஓபிஎஸ் அண்ணன் சீர்குலைக்குன்னு சண்டால போயிடுவோம். நாலு பேரும் ஓபிஎஸ் சேர்த்து வேட்பாளர் நிறுத்திருக்காங்க. திருட்டு பசங்க எப்படி பாருங்க, இந்த சீர்குலைச்சு பிரிச்சு விடறதுக்குன்னே இந்த திமுக காரப்பொருளுக்கு வேலையே அதுதான். ஒற்றுமை மட்டும் இருக்கக்கூடாது, எவனுமே ஒற்றுமையா இருக்கக்கூடாது. அதனால மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, பிரதமர் வேட்பாளரே இல்லாதவர்களுக்கு வாக்களிக்க வேண்டுமா? பெரியோர்களே, தாய்மார்களே, சிந்தித்து பாருங்கள். வியாபார பெருங்குடி மக்களே, எண்ணி பாருங்கள். நாங்கள் கேட்பது நீதிக்காக. மக்களுக்கு தொண்டு செய்கின்ற மோடி அவர்கள் மீண்டும் மோடி மூன்றாவது முறை அமைய போவது உறுதி. நாங்க பிரதமர் தான் இப்பயே பிக்ஸ் பண்ணிட்டாச்சு. ஆனா எதிரணி இருக்கிறவங்க காங்கிரஸ்காரனோ கூட்டணிக்காரனோ எவனாவது போய் மோடி பிரதமர் ஏன் சொல்ல மாட்டுங்க? உங்கள்கிட்ட தான் பிரதமரே இல்லையே, ஒழுங்கான முறையில நீங்க எல்லாம் எங்களெல்லாம் சேர்ந்து வந்துருங்க. திமுக நண்பர் கேட்கிறேன், உங்களுக்கு தான் பிரதமர் இல்லையே, எங்களுக்கு ஓட்டு போடுங்க. நம்ம அண்ணன் ஓபிஎஸ் பலாப்பழத்தை ஜெயிக்கணுமா வேண்டாமா? ஜெயிக்கணும். ஜெயிச்சு நல்லது செய்யணும், மக்களுக்கு நல்லது பண்ணணும், உங்களுக்கு உதவி பண்ணணும், நாட்டுல எந்த சண்டை வரக்கூடாது. ஒரே நல்ல மனிதன். அப்ப நம்ம யாருக்கு ஓட்டு போடணும்? பலாப்பழத்துக்கு. இது வரைக்கும் நம்ம யாருக்கெல்லாம் இது வரைக்கும் நம்ம யாருக்கெல்லாமோ ஓட்டு கேட்டோம். இப்ப நமக்கு நாமே ஓட்டு கேட்க போறோம். அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, தேவேந்திர குல வேளாளருடைய அரசாணை இன்னைக்கு நமக்கு யாரு கொடுத்தாரு? அண்ணன் கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. அந்த மோடி நமக்கு தெரிவிச்சாரு. நம்ம எல்லாம் ஏழு ஏழு உட்பிரிவுகளை உள்ளடக்கி நீங்கெல்லாம் பிரிவுல கிடைக்கிறீங்களாப்பா, நீங்க எல்லாம் ஒன்னா சேருங்கன்னு சொல்லி மோடி பெருந்தன்மை பண்ணி அரசாணை, தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணை கொடுத்துருக்காரா இல்லையா? அப்ப அதுக்கு நன்றி விசுவாசமா இருக்கு இல்லையா? அப்ப யாருக்கு ஓட்டு போடணும்? அந்த பலாப்பழத்துக்கு ஓட்டு போடணும். சரி, அதோட மட்டும் இல்ல, பட்டியல இருந்து வெளியில போகணும்னு சொல்றோம்ல, அப்ப போட வேண்டாமா? போகணும். அதுக்கும் பிரதமர் மோடி அவர்களால் மட்டும்தான் முடியும். அப்ப பாராளுமன்றத்துக்கு அண்ணனும் நானும் போனதால சரியா இருக்கும். அப்பதானே பிரதமர் மோடிட்ட பேச முடியும். அதுக்காக யாருக்கு வாக்களிக்கணும்?
யாருக்கு வாக்களிக்கணும்? நம்முடைய சின்னம், உங்களுடைய சின்னம், ஏழை எளிய மக்களின் சின்னம், என்னுடைய சின்னம், அன்பு சகோதரிகளின் சின்னம், எதிர்கட்சிக்காரருக்கு சிம்ம சொப்பனமா விளங்குகின்ற சின்னம், வியாபார பெருங்குடி மக்களுக்கு சின்னம், காவல்துறை அதிகாரிகளுடைய சின்னம், எ- எல்லாருடைய சின்னம், வெற்றி பெற போகிற சின்னம், அண்ணன் ஓபிஎஸ் உடைய சின்னம், என்னுடைய சின்னம், வெற்றி பெற போகிற சின்னம்.